என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நாம் தியானிக்கு இருக்கக்கூடிய திருப்பாடல் ஒன்று இந்த முதல் திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டோம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர் எவ்வளவு அழகான வரிகள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர் என்று இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு மாபெரும் அழகிய இந்த இரண்டு விதமான மனிதர்களை பற்றி நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது முதலிலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்த மனிதர் எப்படி இருப்பார்கள் இரண்டாவது ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாத மக்கள் சுயநலத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட பண்புகளை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு மிக அழகாக படம் பிடித்து காண்பிக்கின்றது முதலிலே பேறு பெற்றவர் யார் பேறு பெற்றவர் பேறு பெற்றவர் என்றால் எப்படி இருப்பார் விவிலியத்திலே இந்த முதல் திருப்பாடலில் வரக்கூடிய இந்த பேரு பெற்றவர் என்ற இந்த வார்த்தை நிறைவுள்ள மனிதரை குறிக்கின்றது மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய மனிதரை குறிக்கின்றது இன்னும் குறிப்பாக பாருங்கள் மனிதர் பேறு பெற்றவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட மனிதர் பேறு பெற்றவர் இந்த திருப்பாடலிலே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட அரசர் பேறு பெற்றவர் அல்லது அரசு அதிகாரி பேறு பெற்றவர் அல்லது மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் பேறு பெற்றவர் என்று சொல்லவில்லை ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் அது ஏழையோ பணக்காரரோ அரசரோ அல்லது ஆண்டியோ யார் வேண்டுமானாலும் பேறு பெற்றவராக இந்த உலகத்திலே வாழ முடியும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது அப்ப பேர் பெற்றவராக இருப்பதற்கு எந்த ஒரு தகுதி நமக்கு தேவையில்லை சமுதாயத்திலே எந்த ஒரு தகுதி நமக்கு தேவையில்லை என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது யார் பேர் பெற்றவர் திருப்பாடல் சொல்லுகிறது யார் ஒருவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாரோ இந்த திருப்பாடலை பற்றி பேசும்போது நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மிக அழகான ஒரு சிந்தனையை கொடுக்கின்றார் இந்த திருப்பாடல் ஒன்றை பற்றி பேசும்போது எந்த ஒரு மனிதர் கடவுள்தான் எனக்கு சக்தி கடவுள்தான் எனக்கு ஆதாரம் என்று தன்னுடைய முழுமையான நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்கிறாரோ அவர் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் வாழ்கின்றார் ஒரு குடிசை வீட்டில் இருந்தால் கூட ஒரு மனிதர் நிறைவுள்ளவராக இருக்கின்றார் காரணம் அவருடைய நம்பிக்கை அவருடைய ஆற்றல் அவருடைய வல்லமை ஆண்டவரிடமிருந்து வருகின்றது அவருடைய மகிழ்ச்சி ஆண்டவரிடமிருந்து வருகிறது அவருடைய நிறைவு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது இப்படிப்பட்ட மனிதர் எப்படி இருப்பார் அவர் தீய மனிதர்களோடு உறவு கொள்ளாதவராக இருப்பார் இப்படிப்பட்ட மனிதர் எப்படி இருப்பார் அவர் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவார் இந்த மரம் என்ன செய்கிறது இந்த மரம் பருவ காலத்தில் தகுந்த காலத்தில் கனிகளை கொடுக்கிறது நிழலை கொடுக்கின்றது வளமையை கொடுக்கின்றது நாட்டிற்கு நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லாவிதமான பொருட்களையும் அந்த மரம் கொடுக்கிறது அன்புக்குரியவர்களே ஒருவேளை நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மீது இல்லை என்றால் என்னுடைய நம்பிக்கை என்னிடம் மட்டும் இருந்தது என்றால் அல்லது நான் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் மீது இருந்ததென்றால் நான் கட்டியிருக்கக்கூடிய வீட்டின் மீது இருந்ததென்றால் என்னுடைய சொந்த பந்தங்கள் மீது இருந்தது என்றால் எப்படி இருக்கும் இந்த திருப்பாடல் சொல்லி கொடுக்கிறது அது தொடக்கத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பது போல இருந்தாலும் நிறைவை கொடுப்பது போல இருந்தாலும் கடைசியிலே அழிவை பெற்றுக் கொடுக்கின்றது பல நேரங்களில் நாமும் பொருட்களை நம்பி மனிதர்களை நம்பி நம்முடைய சொந்த பலத்தை நம்பி ஏமாந்து போய்விடுகின்றோம் தொடக்கத்திலே மகிழ்ச்சியை கொடுப்பது போல தெரிந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல ஏமாற்றத்தை கொடுக்கின்றது திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது வேண்டாம் நம்பி ஏமாந்து போக வேண்டாம் நம்பிக்கைக்குரிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் ஆண்டவர் மட்டுமே அவரிடம் யார் ஒருவர் தன்னுடைய நம்பிக்கையை வைக்கிறாரோ அவர் பெற்றவராக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது மன்றாடுவோமாக அன்பு தந்தை இறைவா நற்பேறு பெற்ற மக்களாக வாழ இன்றைக்கு எங்களை அழைக்கின்றீர் இதோ நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையை உம்மீது பதிய வைத்து நல்ல கூடிய நீரோடை ஓரம் நடப்பட்ட மரங்களாக வாழ வளர எங்களை ஆசிர்வதியும் எங்கள் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன்